வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான இலவச வேலைவாய்ப்பு ஒரு டைரக்ட் ஜாயினிங் ஜாப் தான். பைக்கோடைய பார்ட்ஸ் தான் இந்த நிறுவனத்தில் மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு இருக்காங்க. வேகன்சிஸ் பொறுத்த வரைக்கும் 300க்கு மேலே இருக்குது. இதற்கான விவரங்களை தான் இந்த வீடியோவில் தொடர்ச்சியாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரெகுலராக ஜாப் அப்டேட் வேணும்னா நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இந்த நிறுவனத்தில் உங்களுக்கான ஒர்க்கிங் டேஸ் பொறுத்த வரைக்கும் வாரத்தில் 5 நாள் ஒர்க் பண்ணுவீங்க. சாட்டர்டே அண்டு சண்டே 2 நாள் உங்களுக்கு வீக் ஆஃபாக இருக்கும். குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ITI, diploma and any degree இதில் பாஸாக இருந்தாலும் சரி, இல்லை அரியர் வச்சுருந்தாலும் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். ஜெண்டர் கேட்டகரி பொறுத்த வரைக்கும் ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ள முடியும். ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் 18 வயசு மேலே 26 வயசுக்குள்ளே இருக்கணும். கம்பெனியோட லொக்கேஷன் பொறுத்த வரைக்கும் சென்னையில் வல்லம், அதாவது நியர்பை ஸ்ரீபெரும்புத்தூர் பக்கத்தில் தான் உங்களுக்கான ஒர்க் லொக்கேஷனாக இருக்கும். சம்பளம் பொறுத்த வரைக்கும் உங்களுடைய குவாலிஃபிகேஷன், ஃப்ரெஷர், எக்ஸ்பீரியன்ஸை பேஸ் பண்ணி தான் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. 16,500 ரூபாயிலிருந்து 18,500 ரூபாக்குள்ளே உங்களுடைய மாத சம்பளமாக இருக்கும். பெனிஃபிட்ஸ் பொறுத்தவரையிலும் இஎஸ்ஐ, பிஎஃப், இது போக attendance bonus, night shift work பண்ணிங்கன்னா நைட் ஷிஃப்ட் அலவன்ஸும் கொடுக்குறாங்க. ஷிஃப்ட் பேசிக் பொறுத்த வரைக்கும் ஏபிசி 3 ஷிஃப்ட்டு ரொட்டேஷனாக ஒர்க் பண்ணுவீங்க. ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் 8 ஹவர் ஷிஃப்ட் தான். ஓவர் டைமும் ஒர்க் பண்ணிக்கலாம். எந்த ஷிஃப்ட்டில் போய் ஒர்க் பண்ணுறீங்களோ அந்த டயத்தில் ஃபுட்டு கொடுத்துட்றாங்க கம்பெனி சைட்லேருந்து. கேப் ரூட் பொறுத்த வரைக்கும் செய்யாறு, கலவை, ஆற்காடு இன்னும் ஒரு சில ஏரியாக்கெல்லாம் டிரான்ஸ்போர்ட் வசதியும் இருக்குது. வெளியூர்லேருந்து இங்கே வந்து ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணுற மாதிரிச்சுன்னா உங்களுக்கு ரூமும் சப்போர்ட் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த ஜாப் ரிலேட்டடாக வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா அவங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணிவிட்டு மற்ற டீட்டெயில்ஸ்னால் கிளியராக கேட்டுக்கோங்க. ஆஃப்டர் நீங்கள் டேரெக்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். நீங்கள் கால் பண்ணி ஃபஸ்ட்டு நம்பர் பிக் பண்ணலன்னா செகண்ட் இருக்கிற மொபைல் நம்பருக்கும் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி அவங்களும் எடுக்காத பட்சத்துக்கு சேம் நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பர். அந்த நம்பருக்கு உங்களுடைய ரிஷ்யூமை ஃபார்வர்டு பண்ணுங்கள். கண்டிப்பாக பார்த்துட்டு அவங்களே கால் பண்ணுவாங்க. இந்த வேலைவாய்ப்பு ஃபுல் அண்ட் ஃபுல் இலவச வேலைவாய்ப்பு மட்டும் இல்லாமல் வாரத்தில் 5 நாள் மட்டும் தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராவது வேலை தேடிட்டு இருந்தால் இந்த வீடியோவை ஃபார்வர்டு பண்ணுங்கள்.